இருக்கு. ஸோ நீங்க ஆல்பம் வந்துட்டீங்க.
எங்கே நான் நின்றுட்டு இருக்கு? நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன் அந்த படத்துக்கு.
ஸோ ஸ்டார்ட் ஆகி நடிக்க வந்துட்டீங்க அந்த படம் முடிச்சு.
ஆனால் அது 3 நாள் அது முடிஞ்சு நான் இப்போ என் ஒர்க்கில் இருக்கேன்.
3 நாள் ஷூட்டிங்.
ஜூன்லேருந்து படம் ஷூட் போகணும்.
சார், உங்க படத்துல கப்புள்ஸ் எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டு நீங்க ரொமான்ஸ்ல இறங்கிட்டீங்க, இது நியாயமானு எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு ஆன்சர் கொடுத்துருங்க சார் ஃபர்ஸ்ட்.
அது ஏன் ரெஸ்பான்சிபிலிட்டி, because our script எழுதல மியூசிக் வீடியோக்கு.
ஆமாங்க, இது நான் எதுவும் பண்ணலைங்க. ரெண்டாவது எல்லாரையும் அந்த மாதிரி பண்ணணும்னு எனக்கு ஆசையும் இல்லைங்க. அது ஆக்ஷன் படம் எடுக்கும்போது வர்றதா இல்லை. நீங்கள் என்ன பண்ணால் எமோஷன் ஆவீங்கன்னா யாராவது கொன்னா தான் எமோஷன் ஆகும். அதுக்காக பண்ணுறதா இருக்கு. நான் டெய்லி காலைல எழுந்துச்சு யாராவது கொல்லணும்னு எழுத மாட்டேன்.
ஸ்ருதி, ஸ்ருதி, இங்கே உங்களுடைய இந்த முதல் இந்த நிகழ்ச்சிக்கு, இந்த படத்துக்கு அவர் எப்படி எந்த சூழலில் முடிவு பண்ணீங்க?
ஆக்சுவலி ரொம்ப நாள் முன்னாடி I think Vikram செட்லேயோ ஏதோ நான் மீட் பண்ணும்போது I felt that இவர் கேமரா முன்னாடி he'll look good, அவ்வளோதான். ஸோ அந்த தாட் ப்ராசஸ்ல இருந்து தான்.
டைரக்டர் சார், அதாவது உங்களுடைய முதல் தோற்றம் வெளியே வந்ததும் உங்களுக்கு எப்படி இருந்தது?
நான் உள்ளே இல்லை, நான் சோஷியல் மீடியாவில் இல்லை, நான் முன்னாடி இருந்தே உள்ளே இல்லை. அதனால் எனக்கு கொஞ்சம் நர்வஸாக தான் இருந்தது. ஏன்னா இது மாநகரம் ரிலீஸ் ஆகும்போது இருக்கும்போது அப்போ எனக்கு அந்த பயம் இல்லை. ஏன்னா அது என் வேலை, எனக்கு தெரிஞ்ச வேலை, அதில் கான்ஃபிடன்ஸ் ஜாஸ்தியாக இருந்தது. அண்ட் சரி இது மக்களுக்கு பிடிக்கும் பிடிக்காது, இது வந்து இவங்க என் மேலே வச்சிருந்த நம்பிக்கை தானே. ஸோ அதனால் இது எப்படி மக்கள் ரிசர்வ் பண்ணிப்பாங்க இல்லையாங்கிறது மட்டும்தான் தெரிஞ்சுக்கிறது. பட் ஆனால் ஏடிசிட்ட கேட்டேன், அசிஸ்டன்ட்ஸ்கிட்ட எப்படி போயிட்டுருக்குன்னு. சில மீம்ஸ் எல்லாம் காமிச்சாங்க, அதெல்லாம் எதிர்பார்த்தது தானே. சரி ஓகே. ஏன்
Hello Shruti, hello Lokesh Kanagaraj.
Hi.
Actually அந்த வீடியோ ரொம்ப நல்லா இருந்துச்சு.
Thank you ma'am.
We expected this music videos and albums ரொம்ப முன்னாடியே நாங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம் உங்ககிட்ட இருந்து.
Sorry to disappoint, but I'm here now.
Actually, ஏன் இவ்வளோ டிலே? ரொம்ப முன்னாடியே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்க வேண்டியது.
Because yes, absolutely. But என்னோட ஃபோக்கஸ் ஃபுல்லாக as an actress in films இருந்தது. Now I'm very lucky that நான் இது என்னால் பேலன்ஸ் பண்ண முடியுது. அப்போது பேலன்ஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. Now I found a way to balance it.
Okay mister
ஒன்று 3 நாள் ஷூட் முடிஞ்சிடும். ரெண்டாவது கமல் சார், மூணாவது ஸ்ருதி அந்த டீம், அவ்வளோதான். இது உள்ளே வரக்கு முன்னாடி ஒரு 2 நாள் எல்லோரும் ஒன்றா எங்கேயாவது இவங்க போகும்போது அவங்க கூட போய் இருந்துட்டா வந்த என்டையர் டீம் கூட. ஸோ அந்த கம்ஃபர்ட் இருந்தது. அண்ட் அதனால தான். மற்றபடி நோ சொன்னதுக்கான காரணம் இதுதான், உங்களுக்கு தெரியல. இப்போ இவர் கேட்குறாரு பாருங்க, ரஜினி சார் படம் நின்றுச்சான்னு. அந்த மாதிரி நிறைய ஒரு 4-5 மாதங்கிறது ப்ரீ ப்ரொடக்ஷனுக்கே டைம் ஆகிடும். அடுத்து அந்த ஷூட்டு ஒரு வருஷம் 1.5 வருஷம் அந்த ப்ராஜெக்டில் போயிடும். இப்போ ரஜினி சார் ஆரம்பித்தா நெக்ஸ்ட் நான் முடிச்சுட்டு இமீடியட்டாக ஒரே மாதத்தில் கைதி 2க்கு போகணும். இதெல்லாம் என்னோட முன்னாடி இருந்த கமிட்மெண்ட். ஸோ என் ப்ரொடக்ஷன் ஹவுஸ்லேருந்து அவங்க எல்லார்ட்டையுமே இந்த டேட் இந்த டைம்னு சொல்லி வச்சிருக்கிறதால எனக்கு இந்த டைம் வந்து சரியான டைமாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஏதோ ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டாக பண்ணணும்னு நினச்சாலும். ஸோ அதனால அது போகிற போக்கில் பார்த்துக்கலாம். முதல்ல டைரக்ஷன், படம், அவ்வளோதான்.
சுதிஜி, சுதிஜி, அப்பா கிட்ட.
Shruti, இன்னும் ஒன்
கேட்க மறந்த கேள்வி ஏதாவது இருக்கா? ஏன்னா நீங்க தனியா ரொம்ப வருஷம் கழிச்சு ஒரு வீடியோ பார்த்து இப்போ போட்டாங்க முன்னாடி. ஸோ ரெண்டு பேரும் கொஸ்டின்ஸ் மாறி மாறி பேசிட்டு இருந்தீங்க ஒரு இதை எடுத்துட்டு. அதுல ஏதாவது நீங்க உங்க அப்பா கிட்ட பர்சனலா ஏதாவது கேள்விகள் கேட்கணும், இந்த கேள்வி மறந்துட்டேன் அப்படின்னு நினைச்சிருக்கீங்களா?
இல்லை, நினச்சாலும் அடுத்த வாரம் கேட்டுருவேன். So it's fine.
Shruti, another one question. Actually, what do you want to convey from this inimel, by this inimel?
Just ஒரு ஹோல் ரிலேஷன்ஷிப் 4 மினிட்ஸில் காமிக்க ஒரு try, and I want people to see it and அவங்க ஓன் ரிலேஷன்ஷிப்புக்கு கனெக்ட் பண்ணி, இல்லை எனக்கு இப்படி ஒரு மூமெண்ட் வேணும், just an emotional journey through a story of love. That's it.
Lokesh sir, நீங்கள் ஹீரோவாக நடிச்சதை பற்றி நீங்கள் டைரக்ட் பண்ண hero Rajini sir, Kamal sir, Vijay, Karthi எல்லாம் என்ன சொன்னாங்க, என்ன கமெண்ட் அடிச்சாங்க?
இப்போ தான் ரிலீஸ் ஆயிருக்கு, நான் இன்னும் யார் சைடுமே போகல. எல்லாருக்குமே தான் கேட்பேன்.
சார், அந்த ஸ்மோக்கிங் சீன் பத்தி சொல்லுங்க சார். சாங்ஸ்ல வந்து லவ் போர்ஷன்ஸ் தான், திரும்பவும் நான் ஸ்மோக் வேணுமா?
நான் டைரக்டர் இல்லைண்ணே.
தேவையா நம்ம ஸ்மோக்?
தேவைன்னு இல்லை, but as a story, as a character, அந்த character smoked, so we put it in the video.
இல்லை, அவங்க எழுதி வச்சிருந்த டிஸ்கிரிப்ஷனில் பார்க்கும்போது இருந்தது இந்த கேரக்டர் இது பண்ணால் கரெக்டாக இருக்கும், complete opposite to both of தம்ங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. ஸோ அதனால் பண்ண வேண்டியது.
lokesh, இப்போ அவங்களோட டைரக்ஷன்ல நீங்க ஒன்று பண்ணிட்டீங்க. உங்க டைரக்ஷன்ல அவங்க பண்றதுக்கு எப்போ வாய்ப்பு?
In Dwara's direction.
அவர் தான் ஆக்சுவலி கை தூக்கல வர, he directed it. இவங்களோட ஐடியாஸ் இவங்க தான் கான்செப்டுவல் பண்ணியிருந்தது, இவர் தான் டைரக்ட் பண்ணார். அண்ட் யா, இல்லை, why not? நான் முன்னாடி அவங்ககிட்ட சொல்லியிருக்கேன், வேற ஒன்றுலேயே பண்ண வேண்டியதாக இருந்தது, அது நடக்கல. Probably in future.
Sir.
இல்லை, அப்பா ரொம்ப ஆனஸ்டாக ஃபீட்பேக் கொடுப்பாரு. But he really liked it. He said that it works, கதைக்கு ஏற்ற மாதிரி it really works, story and idea translate ஆகுது. ஸோ அவருக்கு பிடிச்சிருந்தது. You can ask him more in detail.